வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது நாட்டம் விருப்பம் என்பது 7 திட்டங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று மூன்றாவது திட்டம், பார் முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி. பொருளாதாரத்தில் இன்று காணப்படுகிற இந்த ஏற்றத்தாழ்வுகளை நீக்காமல் எப்படி நமக்கு உலக அமைதி கிட்டும்? மனம் செயல்படும் விதம் ஒன்றுதானே. ஒரு செல்வந்தராக இருக்கிறார், அதிக வசதிகளை அனுபவிக்கிறார் என்றால் ஏழை மக்கள் அதை பார்த்து கொண்டு ஒரு வயித்தெரிச்சல் இருக்குமா இருக்காதா? அறிவுல உயர்ந்தவர்களானால் கூட ஓரளவுக்கு சரி, அவன் உழைச்சான் சம்பாதிச்சான் நல்லபடி இருக்கட்டும், எனக்கு தேவைன்னா நான் உழைக்கணுங்கிற சிந்தனையோட போயிருவாங்க. ஆனால் ஏழை மக்களுக்கு அறிவும் உயரவில்லை. அதன் காரணமாக பொறாமை மட்டும்தான் மிஞ்சுகிறது. அதனாலதான் அருட்தந்தை சொல்றாங்க, இன்று பொருள் துறையில் காணப்படும் இந்த ஏற்றத்தாழ்வை போக்குவது என்பது ஆட்சியாளர்கள் கையில் எடுக்க வேண்டிய விஷயம். செல்வந்தர்களும் செய்ய முடியாது, ஏழைகளும் செய்ய முடியாது. இந்த சமநேர் நீதின்னு சொல்ற பாருங்க, பொருள் துறையில் ஒரு நேர்மையான நீதிமுறை இருக்கணும்னா என்ன பொருள்? இந்த உலகில் பிறந்த ஒரு மனிதன் ஒரு வசதியை அனுபவிக்கிறான் என்றால் இந்த உலகின் எந்த மூலையில் இருக்கும் எந்த மனிதருக்கும் அந்த வசதியை அனுபவிக்கும் உரிமை உண்டு. இதுதான் பொருள் துறையில் நீதி. நாமே படித்திருக்கிறோம். ஒருவர் வந்து அருட்தந்தை கிட்ட சொல்லுவார், நீங்க எப்படி எல்லாம் சமம்ங்கிறீங்க, அது சரி வராதே, அப்ப வாழ்க்கையில என்ன சுவாரஸ்யம் இருக்கும், அது சப்புன்னு போயிடும். ஒரு சிலர் நல்லா அப்படி செல்வ செழிப்பாக இருப்பதும் மற்றவர்கள் செல்வத்துல குறைவாக இருப்பதும் தான் வாழ்க்கைக்கே ஒரு அழகு. அப்ப அருட்தந்தை சொல்வார், ரொம்ப சரிதான்ப்பா, வசதியா இருக்கிற நீ கொஞ்ச நாளைக்கு ஏழ்மையை ஏற்று அதை கொஞ்சம் இனிமையா ரசிச்சு பாரேன். நீ செல்வ செழிப்பா இருந்து கொண்டு சொல்வது சுலபம், அந்த ஏழ்மையில் வாழ்பவர்களுக்கு தானே அந்த நிலை தெரியும். அதிலும் அருட்தந்தை சொல்லுவாங்க, முன்ன காலத்துல ஏழ்மையில் இருந்தவர்கள் எல்லாம் ஏதோ விதி பயன், நம்ம தலையெழுத்து இப்படி சிந்தித்துக் கொண்டு பேசாம இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு பார்த்தால் இயற்கையாகவே தலைமுறை தலைமுறையாக அறிவு உயர்ந்து வருவதை பார்க்கிறோம். ஆக இன்றைக்கு ஏழைகளாக இருக்கும் மக்கள் மனதில் அந்த பொறுமை இல்லவே இல்லை. இப்ப அவர்கள் கொதித்து எழுந்து ஒரு புரட்சி வெடிக்குமானால் அவர்கள் அறிவு நிலைக்கு ஏற்பத்தான் அது இருக்கும். அப்படி ஒரு ஆபத்து மனித குலத்திற்கு வராமல் காக்க வேண்டுமானால் இந்த பொருள் துறையில் இன்று காணப்படும் ஏற்றத்தாழ்வுகளை முற்றிலும் கலைந்து ஒரு நேர்மையான நீதிமுறையை கொண்டு வருவது என்பது அறிஞர்களது தலையாய கடமை. நன்றி. வாழ்க வளமுடன்.